Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை விலை மாற்றம் இருக்குமா, மீண்டும் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கா, இப்போதைய நிலவரம் சர்வதேச அளவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து பதினொன்றாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி நான்காயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் அதிகரித்து நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது, மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. தங்கத்தோட விலையில ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் தான் மாறி மாறி இருக்குது. ஸோ பெரிய மாற்றம் விலை அதிகரிக்கவோ இல்லை விலை குறையவோ ஸோ அந்த மாதிரி பெரிய மாற்றம் ஏதும் வந்து இல்லை. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு வீக் ஆயிருக்கு. எண்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தெட்டு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பத்து பைசா கிட்ட வந்து வீக் ஆயிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் வந்து பெரிய மாற்றம் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு ஈவினிங் வந்து விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருக்குது. நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு மட்டும் தான் நமக்கு ஒரு பத்து பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. அதனால இன்னைக்கு விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகளை வந்து மேக்சிமம் வந்து இல்லை, ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இல்லை. டென் பர்சன்டேஜ் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா சடனாக வந்து விலை இன்க்ரீஸ் ஆச்சுது அப்படின்னாலோ மார்க்கெட் நிலவரம் வந்து மார்க்கெட் நிலவரத்தில் சர்வ நம்ம தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சுது அப்படின்னாலோ இல்லை கே விலை வந்து குறைஞ்சிது அப்படின்னாலோ, ஏன்னா நம்ம வந்து ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடி கூட இந்த மாற்றங்கள் வந்து நடக்கும். அதனால தான் நம்ம வந்து சொல்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இல்லை. அப்படி ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு நமக்கு நிலவரம் எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்கும் விலை அப்படிங்கிறத நைட் உள்ள வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.